அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை பல்வேறு கடமைகளை நம் மீது கடமையாக ஆக்கியிருக்கிறது. குறிப்பாக ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை இந்த வருடம் பல லட்சக்கணக்கான மக்கள் பெற்று ஹஜ்ஜு செய்துவிட்டு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கி அன்று பிறந்த பாலகனை போல அவர்களை அல்லாஹ் திருப்பி அனுப்ப வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு அந்த ஹஜ்ஜின் மூலமாக கிடைத்த சில பாடங்களை பகிர்ந்து கொள்வதற்காக வேண்டி ஒரு சிறிய நேரத்தை வந்து நான் எடுக்கிறேன். நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், கிட்டத்தட்ட 1000த்துக்கு மேற்பட்டவர்கள், 1300, 1301 எல்லாம் சொல்லப்படுகிறது ஹஜ்ஜில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை. சரி, இப்ப நீங்க விமர்சனங்களா அது போயிட்டு இருக்கு. என்ன செய்யல, சவுதி அரசாங்கம் ஒழுங்கான முறையில் அவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு தரல அப்படி இப்படிங்கிற குற்றச்சாட்டு. ஆனா அந்த குற்றச்சாட்டு சவுதி அரசு மீது சொல்வது அறிவீனம், பலவீனம், தெரியாதனமா சொல்றாங்க. அப்ப இந்த செய்தியை உங்கள்கிட்ட நான் சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இப்ப ஹஜ் செய்ய போறோம். ஹஜ் செய்ய போறது ஒரு காலத்துல வந்து மிக குறுகிய தொகையாக இருந்துச்சு நம்முடைய நாடுகள்ல இருந்து. இன்றைக்கு கிட்டத்தட்ட நேற்றைய செய்தியை பார்க்கிறேன், ஸ்டார்டிங் வந்து ஒரு 7 லட்சம், பிரைவேட்டா இருந்தா ஒரு 7, 7.5 லட்சம், அதுல ரொம்ப ஹையஸ்டா இருந்தா 18 லட்சம் வரைக்கும் போயிருக்கு இந்தியாவுடைய மணி. இலங்கையில 20, 30 சொல்றாங்க, அது வேற. இது பிரைவேட்ல. நீங்க ஹஜ் கமிட்டி மூலமா போனீங்கன்னா 3.5ல இருந்து 4 பகுதி பகுதி உங்களுக்கு 7.5, 7, 7.5, ஒரு 3.5, 3.75 இந்த மாதிரி தான் ஹஜ் கமிட்டி மூலமா. இப்ப ஹஜ் கமிட்டி மூலமா போனவர்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அந்த கஷ்டத்தை ஏத்துக்கிட்டு தான் ஹஜ் கமிட்டி மூலமா போறோம். போயிட்டு அங்க போய் குறை சொல்லிக்கிட்டு நம்முடைய அமல்களை வீணாக்க கூடாது அப்படிலாம் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. வீடியோக்கள் ஆடியோக்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல பிரைவேட்ல அவங்கவுங்க வசதி தகுந்த மாதிரி போறாங்க. இதுல ஒரு கேள்வி கேட்கக்கூடாது, இது என்ன காஸ்ட்லி? ஒரு அமல் செய்ய போற இடத்துல இவ்வளவு பெரிய காஸ்ட்லி என்ன? காஸ்ட்லி அமலுக்கு காஸ்ட்லி இல்லைங்க. இப்ப இந்த பள்ளி இருக்கு, இந்த பள்ளிக்கு யாராவது காஸ்ட்லியான பள்ளின்னு சொல்லுவாங்க, சுமாரான பள்ளிமாங்க. இதே அங்கிட்டு போனீங்கன்னா அது காஸ்ட்லி. இன்னும் சில இடங்களை போய் பாத்தீங்கன்னா அதை விட அது காஸ்ட்லியா இருக்கும். அப்ப அந்தந்த மக்களுக்கு தகுந்த வசதி தகுந்த மாதிரி செய்யறாங்க, அவ்வளவுதான். இது வந்து அந்த வசதிகள் செய்யப்படுது. அவரவர் ஒருத்தர் விரும்புறாரு, எனக்கு தனியா ரூம் வேணும், நல்ல ஏசி வேணும், நல்ல ஃபுட்டு வேணும் அப்படின்னு சொல்லி போறோம்னா நீ 15 லட்சம் கொடு, 18 லட்சம் கொடு, எனக்கு தனி கார் வேணும் கேட்கறீங்களா? அதுக்கு தகுந்த வசதிகளை செஞ்சு கொடுக்குறாங்க பிரைவேட்ல. அது வேறு. இபாதத்து எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். 3 லட்சத்துல இருந்து 18 லட்சம் வரைக்கும் செலவழிச்சாங்க எல்லாமே. மினால தங்கணும், அரஃபால தங்கணும், முஸ்தலிஃபால தங்கணும், திரும்ப மினாக்கு வரணும், கல் எறியணும், எல்லாம் முடிச்சுட்டு தான் வரணும். எல்லாருக்கும் உள்ள கடமைகள், கடமைகள் யாருக்கும் வேறுபாடு இல்லை. ஏன்னா அது தெரியாம வேறுபாடு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப இந்த இழப்பு, இந்த மரணத்திற்கான காரணம் என்னன்னு சொன்னா 2 காரணம். ஒன்னு, முதிய வயது, பலவீனமான வயசு. 2, கள்ளத்தனமாக போனது.
இந்த கள்ளத்தனமான விஷயங்கள்ல அமல் செய்யாதீங்க. கள்ளத்தனமா அமல் செய்ய வேணாம். கள்ளத்தனமா அமல் தான் எப்படி ஒரு ரூல்ஸ் போட்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு வந்து கொரோனா வர்றப்போ ரூல்ஸ் போட்டாங்கல்ல, பள்ளிக்குள்ள வரக்கூடாதுனாங்க. அது என்ன நீ போடுறது, நான் ஒளிஞ்சுக்கிட்டு அப்படியே ஓரமா போய் பள்ளிக்குள்ள போயிருவேன், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா தொழுவோம் அப்படின்னு சொல்லி யாராவது ரூம் பிடிச்சிங்களா? பிடிச்சிருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும், உங்களை வந்து கொரோனா பிடிச்சிருக்கோம், அல்லது கொரோனாவுக்காண்டி பாதுகாப்பு உங்க பிடிச்சி போட்டு உங்களை உள்ள போட்டிருப்பாங்க. ஏதாவது நடந்திருக்கும். வேற வழியில சட்டங்களை மதிக்கத்தான் செய்யணும். அவ சவுதி அரசாங்கம் அழகா ஃபுல் ஓபன், விசா ஃபுல் ஓபன் இருந்தாலும் ஹஜ்ஜுக்கு அந்த விசா இருக்கிறவர்கள் கூட வர முடியாத அளவுக்கு அழகா லாக் பண்ணாங்க. அந்த லாக் பண்ணக்கூடிய சமயத்துல நான் பூரா போயிருந்தேன். அதனால எனக்கு ரொம்ப அழகா புரிஞ்சிச்சு பாடம், எப்படி அவங்க லாக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. அந்த ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவர்களை தவிர, ஹஜ்ஜுக்கு பெர்மிட் இருக்குல்ல அவங்கள தவிர யாரும் அந்த மக்காவுக்குள்ள சரி, அதே போல வந்து அரஃபா முஸ்தலிஃபாக்குள்ள போக முடியாது. நம்மால் என்ன செய்யறாங்கன்னா, 7 லட்சம் ரூபாய் கேட்கறீங்கல்ல, ஒரு ஆள் வர்றாரு, ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கொடு, உன்னை கொண்டு எப்படியாவது உள்ள தள்ளியாரு, திருட்டு தரமா. இப்ப இவருக்கு ஹஜ்ஜு கடமையா இல்ல. இவருக்கு எப்ப ஹஜ்ஜு கடமை? இவருக்கு 3.5 லட்சம் 4 லட்சம் அரசு நிர்ணயிச்சிருக்க ஊர்ல அல்லது பிரைவேட் நிர்ணயிச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு வசதி இருக்குன்னு சொன்னாக்க ஹஜ்ஜு கடமை. அதை விட்டுவிட்டு இவர் தெரியாதனமா கொண்டு வந்து விடுறாங்க. விட்டதுனால விளைவு என்னன்னா, அங்கேயும் இங்கேயும் ஒதுங்கி ரோட்ல வீட்டுல உட்கார்ந்து தங்கினதுனால சிறந்த பாதுகாப்பு இல்லாததனால் நிறைய மரணங்கள். இதுதான் உண்மை. இப்ப நீங்க இங்க இருந்தீங்கன்னா இப்ப அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ உட்கார்ந்து இருக்கீங்க, அல்ல அப்படி யாருனாலும் ஏசி ஓடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே வெயில்ல உட்கார்ந்து நாம இந்த இபாதத்தை முக்கால் மணி நேரம் செஞ்சோம்னா என்ன ஆகும்? யார் யார் இதுல என்ன ஆயிருக்கும்னு சொல்ல முடியாது. அதான் நடக்கும். அப்ப அங்க போய் முஸ்தலிஃபால, மினால, அரஃபால அவர்கள் கூட போகும்போது அதற்கான பாதுகாப்பாக வைக்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்கு பாருங்க. குறிப்பா மினால வந்து டென்ட் வைக்கப்பட்டிருக்கு, அரஃபால வந்து அங்க பிரைவேட்ல அவங்க டென்ட் வைப்பாங்க. அதுல போய் தங்க முடியாத சூழல் ஏற்பட்டு வெளியில வெயில்ல கிடந்து பாதிக்கப்பட்டதுனால வந்த மரணம், நிறைய மரணம். அத செய்தி. அடுத்து முதிய வயது. இப்ப உங்கள்ட்ட என்ன கேட்கிறதா, 2 முறையாகவும் போயிடாதீங்க அல்லாவுக்காக வேண்டி. உங்களுடைய சொந்த பந்தங்களை, உங்களுடைய ஜமாத்தை சார்ந்தவங்களை போக வச்சிடாதீங்க வரக்கூடிய காலங்கள்ல. இப்படி தெரியாதனமா கம்மியான ரேட்டு கிடைக்குது அப்படின்னு சொல்லி போக வேண்டாம், அதுவும் ஆபத்து. வயோதிகம் வர்ற வரைக்கும் நீட்டிக்கிட்டு இருக்காதீங்க. யாருக்கு வயசு எக்ரிமெண்ட் போட்டுட்டு வரல, அல்லாஹ் உங்களுக்கு வசதி வாய்ப்பு கொடுத்துட்டானா உடனே போயிடுங்க. எந்த அளவுக்கு உங்களால் திடகாத்திரம் இருக்கிறத, சக்தி இருக்கிறத அந்த காலகட்டங்களில் செய்தால் இன்னும் ஆரோக்கியமான முறையில் அழகான முறையில் செய்துட்டு திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல நீங்கள் காலம் கடந்து 80 90 என்று இயலாத வயதில் போகும் பொழுது நீங்கள் பலவீனப்பட்டு சரியான முறையில் அமல்களும் செய்ய முடியாது. இது போன்ற வெயில்கள் இருக்கக்கூடிய காலமாக இருந்தால் அதனுடைய தாக்கம் அவர்களை மரணத்திற்கு கொண்டு போய்விடும் என்ற எச்சரிக்கை தான். இதிலிருந்து இந்த வருடத்துடைய ஹஜ்ஜுடைய பாடங்கள் நமக்கு பாடமாக அமைய வேண்டும் என்ற கோரிக்கையோடு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.